வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறது ரெண்டு விடயம். அதாவது ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருப்பேன். இந்த வவுனியாவில் நடந்த ஒரு ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வரினுடைய மரணம் தொடர்பாக ஏற்கனவே நான் ஒரு காணொலி போட்டிருக்கிறேன். அது தொடர்பாக புதிதாக கிடைக்கப்பெற்ற ஒரு தகவலை தான் இன்றைக்கு சொல்ல போறேன். அதோட சேர்த்து இன்னொரு விடயமும் கூட இருக்கிறது. ஸோ என்ன விடயம் என்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம் என்றதை பார்க்கலாம். இந்த வவுனியா குட்ஷெட் வீதியில அமைந்திருக்கக்கூடிய அம்மா பகவான் ஒழுங்கையில இருக்கிற ஒரு வீட்டில இருந்துதான் நாலு பேருடைய சடலம் வந்து மீட்கப்பட்டிருந்தது இல்லையா? அதாவது கணவன், மனைவி, ரெண்டு பெண் பிள்ளைகள் என்று சொல்லி நால்வரினுடைய சடல உடல்களும் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில கணவர் வந்து தூக்குட்ட நிலைமையிலையும் மற்ற மூன்று பேரும் வந்து உறக்க நிலையிலுமாக இருந்து மீட்கப்பட்டிருந்தார்கள். இப்ப இது தொடர்பான ஒரு புதிய ஒரு தகவல் கிடைச்சிருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்களினுடைய இந்த உடல்களை மீட்டு வவுனியா நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில வவுனியா வைத்தியசாலையில் அமைந்திருக்கக்கூடிய பிரேத அறையில இவர்களுக்கான இவர்களினுடைய சடலங்களுக்கான பிரேத பரிசோதனை வந்து நடைபெற்றிருந்தது நேற்றைய தினம். சரியா? இருந்தாலும் இந்த பிரேத பரிசோதனைகளுக்கான முடிவுகள் வந்து அறிவிக்கப்படையில நேற்றைய தினத்தில இருந்து இன்னமுமே அறிவிக்கப்படாமல் தான் இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு சாரார் சொல்லுகின்றார்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், விஷம் அருந்தி இறந்ததற்கான எந்த ஒரு ஆதாரங்களும் உடல்களிலிருந்து கிடைக்கப்பெறவில்லை என்ற மாதிரி தான் சொல்லப்படுகிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், தந்தை தான் தூக்கிலே தொங்கினபடியாக மீட்கப்பட்டிருந்தார். மற்ற மூன்று பேருமே உறக்க நிலையில தான் இருந்தினம் இல்லையா? அப்ப அவர்கள் ஒருவேளை விஷம் அருந்திதான் இறந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்ட வேளையில இப்ப என்ன சொல்ல வேணும்னு சொல்லி சொன்னால், அதற்கான எந்த ஒரு ஆதாரங்களும் கிடைக்கப்பெறல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில இவர்களுடைய இந்த பரிசோதனை முடிவுகள் ஏன் இன்னும் வெளியாகவில்லை அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர்களுடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்களினுடைய இந்த வைத்தியசாலை இருக்கிறது தானே, வவுனியா வைத்தியசாலையினுடைய ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்த போராட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்ற காரணத்தினாலதான் இந்த பரிசோதனை முடிவுகள் வெளியாவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இருந்தாலும் இப்ப அவர்களினுடைய அந்த இறந்த நால்வரினுடைய இரத்த மாதிரிகள், அதே மாதிரி அவர்களினுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே அரசாங்க மரண விசாரணை திணைக்களம் மற்றும் மருத்துவ ஆய்வு கூடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த அடிப்படையில இனிமேல் அந்த பரிசோதனை முடிவுகள் வந்ததன் பின்னராகத்தான் இந்த மரணங்களுக்கான சரியான காரணம் வெளிவரும். இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கணும் இல்லையா, என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அயலவர்களை விசாரித்தப்போ அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்கள் வந்து அந்த குடும்ப தலைவர் வந்து அதிகளவு கடன் வாங்கியமையால தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி, அதாவது கடன் தொல்லை காரணமாகத்தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அயர அயலவர்கள் தெரிவிச்சிருக்கணும். இருந்தாலும் இந்த ஒரு காரணத்தை அவர்களினுடைய உறவினர்கள் மறுத்திருக்கணும். எப்படின்னு சொல்லி சொன்னால், இதை இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சரியாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அந்த இறந்த நபர் வந்து இறந்த ஆண் வந்து ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வெளிநாட்டு முகவர் நிறுவனத்தை வந்து நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இவருடைய மனைவி வந்து அந்த vavuniya பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில ஆசிரியராக பணி பணியாற்றி கொண்டு வந்திருக்கிறார். இந்த நிலைமையில இவர்களுக்கு வந்து கடன் என்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது என்று சொல்லி நம்ம உறவினர்கள் ஏனென்றால் அவ என்னுடைய அந்த இறப்பு நடந்த அந்த இரவு இருக்குதானே, அதாவது காலையில தான் எல்லாருக்கும் தெரிய வந்தது அவர்கள் இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி. அந்த இரவு வந்து அவர்களினுடைய வீட்டுக்கு ஒரு ஹயஸ் வாகனம் வந்து போயிருக்குது. சரியா? இருந்தாலும் இந்த வாகனத்துல யார் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள் என்கின்ற விடயம் வந்து இன்னமுமே தெரிய வரையில. இந்த நிலைமையில தான் உறவினர்கள் இந்த மரணம் வந்து கொலையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கிறார்கள். சோ இந்த கோணத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போலீசாருமே விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த ஹயஸ் வாகனத்துல வந்தது யார், எதற்காக வந்தார்கள் என்கின்ற அடுத்த கட்ட விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இனிமேல் தான் தெரிய வரும் இந்த விசாரணைகளினூடாக யார் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள் என்கின்ற இன்னொரு கேள்வி இருக்கின்றது. அதற்கான ஒரு விசாரணைகள் நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இப்ப இவர்களுடைய பரிசோதனை முடிவுகளும் வெளியே வர இருக்கின்றது. சோ அதனூடாக உண்மையிலேயே அவர்களுக்கு விஷம் விஷம் கொடுக்கப்பட்டதா அல்லாட்டி கொலையா என்கின்ற ஒரு முடிவு வந்து இனிமேல் கிடைக்கப்பெறும். ஆகவே அது தொடர்பான விடயங்கள் கிடைக்கப்பெற்றாலும் கட்டாயமாக நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏற்கனவே சொல்லுவேன் சொல்லியிருந்தேன் நான். அதாவது இது தொடர்பான அனைத்து விடயங்களுமே நான் உங்களுக்கு என்னுடைய காணொலிகளில் தந்து கொண்டிருப்பேன். அந்த ஒரு விடயத்துக்காண்டி தான் இன்றைக்கு நான் இந்த ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறேன். அதன் பின்னராக வரப்போகின்ற பரிசோதனை முடிவுகள், அடுத்த கட்ட விசாரணைகள் அனைத்துமே உங்களுக்கு நான் தகவல்களையும் உங்களுக்கு காணொலியாக பதிவிட இருக்கிறேன். இதை விட இன்னொரு விஷயம் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயம் vavuniya பகுதியில இன்னொரு விஷயம் நடந்திருக்கிறது. எங்களினுடைய தெற்கு பகுதியில, இலங்கையினுடைய தெற்கு பகுதியில எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பளை தெல்பிட்டிய செவனக் எனப்படுகின்ற கிராமத்துல தான் இந்த ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த ஏழாம் தேதி இரவு தான் இதுவுமே நடந்திருக்கிறது. அதாவது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு தகராறின் நிமித்தமாக மனைவி வந்து வீட்டில இருந்து வெளியேறி போயிருக்கிறா. மனைவி போனதை வந்து தாங்கிக் கொள்ளலாம கணவன் என்ன செஞ்சிருக்கிறா, தன்னுடைய மூன்று பிள்ளைகள், சரியா, கடைசி பிள்ளைக்கு வந்து ஆண் பிள்ளை, ஆண் மகன், அவருக்கு வந்து நான்கு வயதாகின்றது. மற்ற இருவருமே பெண் குழந்தைகள், ஏழு வயது மற்றும் பதினான்கு வயது. இந்த நிலைமையில அவர்களுக்கும் ஒரு குளிர்பானத்துல, சரியா, இனிப்பு குளிர்பானம் ஒன்றுல அவர்களுக்கு விஷத்தை கலந்து அதை கொடுத்து விட்டு தானுமே விஷம் அருந்தி, நாற்பது வயது மிக்க தந்தை அவர், அவருமே விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் தான் நடந்திருக்கிறது. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மூவருமே விஷம் கொடுக்கப்பட்டதன் பின்னராக இந்த தந்தை, தம்பி, தங்கச்சி இந்த இவ்வளவு பேருமே தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கொண்டு வாரதை இந்த முதலாவது மகள் இருக்கிறது தானே, பதினாலு வயது மகள் பார்த்திருக்கிறா, அவவுமே அருந்தி இருக்கிறா. நான் நினைக்கிறேன் அவர்கள் அருந்தின அளவையும் விட இவ ஒருவேளை குறைவாக அருந்தி இருக்கக்கூடும். இந்த நிலைமையில அவர்கள் தொடர்ச்சியாகவும் வாந்தி எடுக்க இவ அதை பார்த்துட்டு உடனடியாக தன்னுடைய பெரியப்பாவுக்கு தகவல் கொடுத்திருக்கிறா, இப்படி அப்பா தங்கச்சி தம்பி எல்லாமே வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. உடனடியாக பெரியப்பாவும் வந்து அவர்களை நாலு பேரையுமாக வைத்தியசாலை அனுமதிச்ச இடத்துல இப்ப இந்த நாலு பேருமே வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அவர்கள் வந்து அபாய கட்டத்தை தாண்டி இப்ப நலமாக இருக்கிறோம். இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொன்னால் நடைபெற்ற விசாரணைகள்ல ஏன் இப்படி செய்தனீர்கள் அப்படின்னு கேட்டப்போ இந்த குடும்ப தகராறு தான் ஆஹ் சொல்லப்படுகிறது. பிள்ளைகளை விசாரித்தப்போ அந்த மூத்த மகள் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அப்பா எங்களுக்கு இதெல்லாம் தர்றதுக்கு முன்னாடி ஆஹ் எங்களுடைய அந்த குடும்ப புகைப்படம் இருக்குந்தானே, அதை வச்சிருந்து ரொம்ப நேரமா பார்த்து கொண்டே இருந்தவர் என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து இப்போ இறந்து போக போறோம் இல்லையா, மனைவியை விட்டுட்டு நாங்கள் எல்லாரும் இறந்து போக போறோம்ன்றதுக்காண்டி அவர் அந்த குடும்ப புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டே இருந்திருக்கிறார். உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொல்ற மாதிரியே திருப்பியும் திருப்பியும் அதே தான் சொல்றேன். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்காண்டியோ அல்லாட்டி ஏனைய பிரச்சனைகளுக்காண்டியோ பிள்ளைகளை தண்டிப்பதை தயவு செய்து நிறுத்திக் கொள்வது நல்லது. என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு உலகம் இருக்கு இல்லையா, அவங்க இனிமேல் வாழ வாழணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்காண்டி உங்களுடைய குழந்தைகளையுமே கொலை செய்து விட்டு நீங்களும் இறக்குறதுன்றது வந்து உண்மையிலேயே ஒரு கோழைத்தனமான முடிவு. இந்த முடிவை இனிமேல் யாருமே எடுக்கக்கூடாது. இந்த விடயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.